வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் காணவிருக்கும் திருத்தலம் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீ சிவகொழுந்தீஸ்வரர் ஆலயமாகும். திருச்செந்தூர் என்றதும் நம் நினைவிற்கு வருவது அலைக்கடல் தாலாட்டும் எழில் கொஞ்சும் சூழலில் சூரபத்மனை அழித்தாட்கொண்டு கருணை கடலாக வீற்றிருக்கும் முருகப்பெருமான் தான். ஆனால் சிவகொழுந்தாகிய முருகப்பெருமானின் தந்தை ஈசன் சிவகொழுந்தீஸ்வரராக வீற்றிருந்து அருள்பாலிக்கும் தலமும் இங்கேயேதான் உள்ளது என்பது பலரும் அறியாதது. ஆம் நண்பர்களே, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்திற்கு செல்லும் வழியிலேயே இந்த சிவாலயம் அமைந்துள்ளது. ஞானத்தின் அடையாளமான முருகப்பெருமான் ஞானப்பழத்திற்காக அம்மையும் அப்பனையும் வலம் வராது உலகை வலம் வரச் சென்று ஞானம் வேண்டி ஆண்டிக்கோலத்தில் நின்றார் பழனியிலே. ஆனால் இங்கோ திருச்செந்தூர் முருகன் திருத்தேர் உலா வரும்போதெல்லாம் சிவகொழுந்தீஸ்வரரையும் ஆனந்தவல்லி அம்மனையும் ஒவ்வொரு முறையும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அத்தகைய சிறப்புமிக்க சிவாலயத்தை நம்மில் பலரும் அறியாமல் தான் இருக்கின்றோம். வாருங்கள், கோவிலின் தல வரலாறை தெரிந்து கொள்வோம். கோவிலின் தல வரலாறும் மிகவும் சுவாரஸ்யமாகவே உள்ளது. இப்பகுதியில் சிவக்கொழுந்து என்ற பெயருடைய உளுந்து வியாபாரி ஒருவர் இருந்து வந்துள்ளார். ஒரு சமயம் அவர் வெளியூருக்கு வியாபாரம் செய்ய சென்றுள்ளார். அவ்வாறு செல்கையில் தான் திரும்பி வரும் வரை இந்த உளுந்து மூட்டையை பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறி ஒரு பெரிய மூட்டையை தற்போது கோவில் அமைந்துள்ள இடத்தில் வைத்து சென்றுள்ளார். நெடு நாட்களாகியும் அவர் திரும்பி வராததால் மூட்டையிலுள்ள உளுந்து கெட்டு போய்விடுமே, அதை விற்றுவிட்டு அந்த பணத்தை அவரிடம் ஒப்படைத்து விடலாம் என்றெண்ணி மூட்டையை திறந்துள்ளனர். மூட்டையை திறந்தவர்களுக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. மூட்டை நிறைய உளுந்திற்கு பதிலாக பொன்னும் பொருளும் இருந்துள்ளது. அந்த நிதியை வைத்தே கோவில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. அதோடு இதுவே ஆதிமுருகன் கோவில் என்றும் சில குறிப்புகள் கூறுகிறது. ஆனால் அதை பற்றிய தெளிவான விளக்கம் தெரியவில்லை. திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில் இருப்பதைப் போன்றே மிக பெரிய கல் மண்டபம் இக்கோவிலுக்கும் அமைந்துள்ளது. ஆனால் அவை முழுவதுமாக கடைகள் நிறைந்து கடைவீதி போன்று காட்சியளிக்கிறது. அதோடு கோவிலின் நுழைவாயில் மட்டுமே சிறிதாக தெரிவதால் முருகப்பெருமான் கோவிலுக்கு செல்பவர்கள் கூட இந்த சிவாலயத்தை கவனிக்காது கடை வீதியை வேடிக்கை பார்த்தபடியே சென்று விடுகிறோம்.
மிகவும் பிரம்மாண்டமான கோவில் என்றாலும் பராமரிப்பு சற்று குறைவாகவே உள்ளது என்பது கோவிலின் சுற்றுச்சுவர்களை பார்க்கும்போதே தெரிகிறது. ஆனால் அது வெளிப்புற தோற்றம் மட்டுமே. கோவிலுக்குள் பிரம்மாண்டமான கருங்கல் தூண்களும் சிற்ப வேலைப்பாடுகளும் அதன் தொன்மையை பறைசாற்றுகின்றன. கோவிலின் உட்புறம் வீடியோ எடுக்க அனுமதி இல்லாததால் அதை காட்ட இயலவில்லை. நாம் இங்கு காண்பது வெளிப்பிரகாரம்தான். சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த பெரிய பெரிய தூண்களும் மேற்கூரையும் நம் கண்களுக்கு விருந்தளிக்கிறது. நம் முன்னோர்களின் கலைத்திறனை எடுத்து இயம்புவதாக அமைந்துள்ளது. மூலவர் சிவபெருமான் சிவகொழுந்தீஸ்வரர் என்னும் நாமத்துடன் கிழக்கு நோக்கி லிங்க வடிவமாக வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். அம்பாள் ஸ்ரீ ஆனந்தவல்லி என்னும் நாமத்தோடு தன்னை நாடி வருவோருக்கு ஆனந்தம் வழங்குபவராக ஈசனுக்கு இடப்புறமாக கிழக்கு நோக்கி வீற்றிருக்கிறார். பொதுவாக சிவாலயங்களில் விநாயகர் இடப்புறமாக வீற்றிருப்பார். ஆனால் இங்கு மாறுபட்டு வலப்புறமாக வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். கோவிலினுள் ஒரு பெரிய கோசாலையும் அமைந்துள்ளது. திருச்செந்தூர் செல்பவர்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது தொன்மை நிறைந்த இக்கோவிலுக்கும் சென்று இறைவனின் அருளை பெற்று வாருங்கள். கோவிலில் காலை 5 மணி முதல் 11 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் நடை திறந்திருக்கும். பூஜை வேளையில் சென்றால் மட்டுமே இறைவனை தரிசிக்க இயலும். எனவே அதற்கேற்றவாறு திட்டமிட்டு செல்வது நல்லது. கோவிலுக்கு எப்படி செல்வதென பார்க்கலாம் வாங்க. திருச்செந்தூர் கோவில் வாசல் பேருந்து நிலையத்திற்கு செல்லக்கூடிய அனைத்து பேருந்துகளும் இந்த வழியாகத்தான் செல்கிறது. பேருந்து நிலையத்திற்கு முந்தைய ஸ்டாப்பான தேரடியில் இறங்கி செல்ல வேண்டும். இங்குதான் முருகப்பெருமான் ஆலயத்திற்குரிய தேர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். ஒரு புறம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு செல்லும் நுழைவு வாயில் இருக்கும். அதற்கு நேர் எதிரே சாலைக்கு மறுபுறம் சிவகொழுந்தீஸ்வரர் ஆலயத்திற்கு செல்லும் நுழைவு வாயில் இருக்கும். அந்த மண்டபத்தின் வழியாக சென்றால் கோவிலை அடைந்து விடலாம். இதுவே முருகப்பெருமானை தரிசித்து விட்டு இந்த ஆலயத்திற்கு செல்கிறீர்கள் என்றால் தூண்டுகை பிள்ளையார் சன்னதியை தாண்டி அங்குள்ள மண்டபத்தின் வழியே நேரே சென்றோமானால் இந்த கோயிலை வந்தடைந்து விடலாம். இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்துக்களை மறவாது எங்களுடன் பகிருங்கள். மேலும் தமிழகத்தில் உள்ள பல்வேறு ஆலயங்கள் பற்றிய தகவல்களை அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பார்க்கவும். நன்றி.